அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நீதி நேரி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தாய் தந்தையே, உன்னுடைய இரு செல்வமுடைய வணக்கம் அம்மா.
வணக்கம்ப்பா.
வணக்கம் அப்பா.
மனதார
என்னருமே செல்வங்களே, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேனூட்டி வெள்ளி கிண்ண தமிழத்து நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய செல்வங்களே, நீங்கள் இருவர் இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று எங்கள் உளமாற வாழ்த்துகிறோம்.
அப்படியே ஆகட்டப்பா.
நீங்கள் இருவர் நலமோடு இருப்பீர்கள்.
சரிங்கப்பா.
அம்மா கும்பிடுங்க, அம்மா கும்பிடுங்க.
அம்மா
ஆ வணக்கம்மா.
அம்மா அம்மா எங்களை வாழ்த்துங்கம்மா.
இருவரும் நலமுடன் வாழ வேண்டும் மகனே.
ஏம்மா நிலத்தை விட்டு புறம்போக்கு இருக்கிறாங்களா என்ன?
ஏய்
ஏய்,
என்ன நிலத்தாடு இருக்குன்னு சொல்கிறா?
டேய் டேய் டேய்
நலமுடன் இருக்க வேண்டும்.
சரி யார் பரவாயில்ல. இலவசம் வணங்க, இலவசமாக வணங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க.
வெளிநாடு போய் பட்டு பாட்டுலாம் படிச்சு வந்துக்கிறீங்க.
ஆமா
ஐயோ பெரிய பெரிய பருவாக படிச்சுக்கிறீங்க.
ஆமாப்பா. ஏன் என்ன?
வாய ராஜா விட்டு போடல, அதான் படிச்சுக்கிறீங்க.
ஆமா, என் தங்கச்சி பாத்தியா?
சரி பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. இல்லை நல்லா இருக்குதுன்னா
டேய் டேய்
நல்லா இருக்கு.
அம்மாவே கும்முனுக்குதுன்னா அப்போ பொண்ணு எப்படி
ஏய்,
அட பாவி,
இருக்கும்?
எங்க அம்மாவை கண்ணு வைக்கிற நீ
ஐயோ
டேய் டேய்
என்னடா எங்க அம்மாவை பார்த்து அது மாதிரி சொல்ற?
இல்லை, என்னைய ஒரு பையன் கேட்டானே,
எப்ப பார்த்தாலும் என் மனைவி மேலேயே கண்ணு இருக்குது.
ஏன் என்ன
என்னன்னு
மகாராணி கல்யாணம் ஆயிடுச்சானு, நான் ஆவல்றான்னா
சொல்ல வேண்டியது தானே?
என்னண்ணே அவங்க அது போல நினைக்கல.
ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க.
அவன் வர பாரு ஒரு மாதிரியா இருக்கிறான். சரிங்க வா, வெளிநாடு போய் பட்டப்பாடு படிச்சேன்.
ஆமா,
வெளிநாடு படிப்பா உள்நாடு படிப்பா செக்கில டாட்டா போக்கிறேன்.
சோதனை செய்து பார்க்க போறோம்.
கேள்வி கேட்க போகிறேன். ஏன்னா எப்படி கற்றுக் கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்கட்டா அப்படி சொல்லிவா.
சரி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன்பா. ஆமா
ஏன்னா டிக்ஷனரி கிஷனரி எல்லாம் பார்த்துருப்பேன், எல்லாம் நல்லா படிச்சிருப்பேன், அதனால கேட்குறேன் நான்.
ஆமா, சரி கேளு.
ஒரு விலங்கினம் ஆ அது செத் ஆ விலங்குகள் விலங்குகள் அதில் ஒரு விலங்கை மட்டும் செத்திச்சுன்னா அது வெயிர் வெடிச்சிடும்.
விலங்கு விலங்கு. ஆமா,
அது என்ன விலங்கு?
விலங்கு செத்துருச்சுன்னா வயிறு மட்டும் வெடிக்குமா?
ஆமாம் ஆமாம் வெடிச்சிடும். ஆமாம்
என்னடா இது புதுசா இருக்குதே.
என்னடா புதுசா இருக்குது?
புதுசு இல்லை, பயசுதாங்க.
அப்படியா?
நல்லா ஆராய்ச்சி பண்ண டிசிஷன் எல்லாம் தளரணும். வெளிநாடு போய் பட்டப்படி வச்சுக்க சொல்லு.
என்னப்பா தங்கா, உனக்கு தெரியுமா?
டிக்ஷனரியா தளரிங்க மணி.
எனக்கு தெரியாது அண்ணா.
இல்ல, எங்களுக்கு தெரியலப்பா.
என்னங்க என்ன ஒரு ஆடு மாடு கீடுன்னு கூட எதுவும் சொல்கிறது இல்லை, தெரியாதுன்னு சொல்கிற மாட்டா.
ஏ, அதெல்லாம் செத்து போச்சுன்னா எப்படி வெடிக்கும்?
வெ வெயில் வெடிக்குதுங்க. அது ஒரு விலங்கு ஒன்றுக்குது.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அது போல எதுவும் எதுவும் பார்த்தது
என்னங்க படிப்பு இந்த கார்பரேஷன் எல்லாம் சொல்லி தரேன், உங்களுக்கு சொல்லி தர மாட்டானா?
நான் பார்த்ததே கிடையாதுப்பா. அது போல என்ன விலங்கு?
என்னங்க நீங்கள் வேற. அது என்ன விலங்கு தெரியுமா? ஒட்டகம். ஆமாம்,
எப்படிடா?
ஒட்டகமா?
அது செத்துச்சுன்னா வெயிர் வெடிச்சிடும்.
ஆ,
அது ஏன் வெயிர் வெடிக்குதுன்னு கேளு.
ஏன்?
அது சாப்பாட்டை சேமிச்சு வைக்கும்.
ஆ
அந்த சாப்பாடு சேமிச்சு வச்சுட்டு அது செத்துச்சுன்னு வச்சுக்கோ, அது என்ன ஆகும்?
ஆ,
கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த கேஸ் ஃபார்ம் ஆகுதா வெயிர் வெடிச்சிடும். It's understanding? இது படிச்சுக்கிற அவன் கார்பரேஷன் சொல்லி கொடுத்துக்குறாங்க, எல்லாம் கார்பரேஷன் சொல்லி கொடுத்துக்குறான் தெரியுமா?
எப்படி படிச்சுக்கிற?
சரி பரவாயில்ல.
வெரி குட்பா.
சின்னதாக முட்டை போடக்கூடிய பறவை எது? முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும்.
சின்னதா முட்டை,
அது என்ன?
முன்னையும் மறக்க பின்னையும் மறக்கும்.
முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும், சிறிய பறவை.
ஆமாங்க, சின்னதாக முட்டை போடும். ம் கமான் கமான், வெளிநாடு பட்டு போட்டு நீ என்ன தெரியுமா?
சிறிய முட்டை என்ன புதுமையான கேள்வி இருக்கு.
உன்னையா கேட்டேன் நான்.
ஏய், இன்னும் எங்க அப்பா உண்மை பேசுறேன்.
நம்மளா அவரு நான் டீம் பண்ணிங்கிறாரு. அவருக்கு ஆப்ரேஷன் என்ன அவ்வளோ படிச்சது?
இல்லப்பா, இருந்தாலும் எங்க அப்பா இந்நாட்டு மன்னர் இல்ல, கொஞ்சம் யோசிக்கிறாரு.
மன்னர் இருந்தால் அவர் மட்டும் தெரியுமா என்ன?
சின்ன பறந்து போகிறது ஈ தான் பறக்கும்.
ஆ ஆ வெளிநாடு போய் பட்ட படி பண்ணு.
ஏய்
அப்புறம் எனக்கு கோவம் வந்து என்ன படி படிக்கிறீங்க, படி படிக்கிறீங்க, ஊரை
ஏய் ஈ தான் பறக்கும்.
உனக்கு அதிகாரம் மாதிரி வருது.
ஏமாத்திட்டு வெளிநாடு போய் பாட்டு பாட்டு பண்ணுனா இன்னும் தௌலு பைக்கை பாட்டிக்கணும் பேக் மாட்டேங்குதுக்கா.
ஏய் எங்கள் அப்பா வீட்டு போனோம்.
பின்ன வெளிநாடு அவங்க அப்பா வீட்டு பண்ணான்னு எங்கள் அப்பா வீட்டு போனான். எல்லாம் வரி துட்டு காட்டுறேன் தெரியுமா?
ஆ இருக்கும் வருதுட்டா.
சும்மா தானா?
ஏன் என்ன
ஆ உங்கள் தாத்தா நான் ஏறு ஓட்டினாரா? உங்கள் ஓயா நான் நாற்று பிடுங்கினாங்களே என்ன? எல்லாம் அங்கே வரி துட்டு.
டேய் டேய்
ஆட தமிழ் நீ வேற
இப்படி ஏடா கூடமா பேசுன உன்னை வேலை விட்டா தூக்கிடுவாரு.
என்ன பண்ணுவ? ஆட முதல்ல விடுங்க, நான் போய் ஸ்ட்ரைக் பண்ண அவர் தூக்கிறேன் நான்.
டேய், இது முடியரசு.
சரி அது விடு, அது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீ கேட்ட பாரு.
சிறிய பறவைன்னு சொல்கிறேன்.
ஆ ஆ நெய்யா ஆ முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும், சின்னதாக முட்டை போடும் தெரியலையா?
அப்போ ஈயா ஈ கூட முன்னே தான் பறக்கும், பின்னாடி வராது. பின்னாடி தெரிலப்பா.
என்னங்க நீங்கள் வேற. அதான் தூக்கணாங்குருவி. ஆமாம் ஆமாம், தூக்கணாங்குருவி சின்னதாக இருக்கும், முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும், அதான் சின்னதாக முட்டை போடும்.
குருவி சின்னதாக இருக்குமே. ஆமாம்,
அண்டர்ஸ்டாண்டிங்? ஆமாம் அண்டர்ஸ்டாண்டிங், நோ ப்ராப்ளம்.
நல்ல நல்ல அறிவுப்பா உனக்கு.
என்னங்க அறிவு அறிவு வெளிநாடு போய் பட்ட படி பச்சு எதுவும் தெரியாது. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
அதனால தான் எங்கள் அம்மா அப்பா பக்கத்துலேயே இருக்கிற நீ.
சரி விடு. ஏங்க நான் பிள்ளைங்களுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன் ஒரு டான்ஸ் ஒன்று.
ஆமாடா.
வர சொல்லிட்டா?
ஆ
நான் தான் சொந்தமாக ஏற்பாடு பண்ணேன். அருமா ஆடும், பிரமாதமாக ஆடும்.
சொந்தமாவா?
கீ கீன்னு கீக்கும்.
டேய்
அந்தர் பண்ணுங்க, அந்தர் பண்ண மேடை அதிருங்க, அருமா அருமா ஆடுங்க. இதுவா சொல்றதுக்காத யாரு அது எந்த நாடுன்னே தெரியாது.
நம்ம நாடு
நான் இட்டுன்னு வந்துக்கிறேன் உங்களுக்கு அந்த கடை.
எந்த நாடுனா தெரியாதா?
நீ நாடா முக்கிய நாடா வந்து ஆட போகுது.
பெண்ணு அழகா இருக்கணும்.
அது அருமா இருங்க, கும்முன்னு இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், நீ கூப்பிட்டா கூட வரும்.
ஏய்
இல்லைங்க பேசுறதுங்க, பேசுறதுக்கு.
நான் பேச சரி சரி சரிப்பா, சரி கூப்பிடு.
ஆ கூப்பிட்டா கூட வரும். கூப்பிட்டா இப்போ பாரு அந்த பண்ண ஓடி வாமோ. ஏ பாப்பா என்ன ஆளை காணோம்? என்ன கூப்பிட்டாளா? ஓடியாடா ஓடியாடா ஓடியாடா. இது எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரியே ஆட்டுது பாரு. அது கூட துணி போட்டா போட்டு ஆட்டி கிடக்கும், டிக்கி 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 ஆட்டி கிடக்கும். ஆனால் இது என்ன தெரியுமா? குதிரை டான்ஸு. ஆமாம், குதிரை கூட டான்ஸ் ஆட சொல்ல பாரு, பின்னாடி ஆட்டி கிடக்கும்.
குதிரையா? குதிரையா?
ஆமாம், அது மாதிரி குதிரை டான்ஸ் இது. பிரமாதமாக ஆடுறா. அம்மா கும்முன்னு இருக்கிறம்மா, அருமையாக இருக்கிற.
என்ன
ஏய் என்னடா மீன்? ஆ ஆஹா ஆ ஆளுங்க.
ம் தெரியாது.
ஏ தெரியும்டா பச்சை.
என்ன வேற எதுக்கு கூப்பிட்ற மாதிரி பயப்படுறா?
ஆ என்ன ப்ரோ?
ஆ அவனை கூப்பிட்டு நான் என்ன பண்ணுறேன்? ஆ ப்ரோ நான் ஜாயிட்டு உள்ள போகிறேன் தானே ப்ரோன்றா.
ஏ சி என்னடா?
இந்த என்னடா மாமா.
சரி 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 மாமா,
ஆ இந்த பாரு.
என் லைஃப்ல நிஜமாவே என் தாய் மாமனை கூட நான் மாமனை கூப்பிட்டது இல்லடா. ஆ ஆ வாடா போட தான் கூடுவேன் எங்கள் தாய் மாமனை கூட.
ஐயோ ஐயோ விடு, சும்மா தானே இருக்குது விடு.
இது தோப்புல உள்ள விரல விட்டு ஆடுறா வரேன்.
இந்த பாரு இளவரசர் வந்துக்கிறாரு.
என்னத்துக்கு வந்துக்கிறாரு அவரு?
இந்த கோயில் பேர் போயிட்டா என்ன இளவரசர்? என்ன இளவரசர்?
ஏன் என் தங்கச்சி பார்த்தோன்னே சிரிக்கிறாங்க?
ஆமா சிரிக்கிறேன்.
ஓ, ஒரு மாதிரியா?
தங்கச்சி பார்த்து சிரிக்கல.
ஓ
சரி சரி.
ஆமா, இது யார் தெரியுமா?
யார் அந்த அம்மா?
மகாராணி.
இவங்களா?
எங்க அம்மா, எங்க அம்மா
ஆமா ஆமா,
என்ன இவங்களான்னு கேட்டா
உங்க அம்மானா புரியல.
இது நாலாம் தாரம் தள்ளிக்கணும் வந்துட்டாரு.
டேய் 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 இது வேணாங்கிறான்.
ஐயோ அட பாவி.
ஆமா, கம்முன்னு இருங்க.
ஏ என் அக்கா மகடா.
அக்கா பொண்ணு தான் நாலாம் தாரம் கட்டிக்கின்னு வந்துட்டேன்.
சஸ்பென்ஸா எது
மூணு சம்சாரம் செத்து போச்சு.
வளர்க்குறதுக்காக
ஆ ஆ அது எது இல்லை, நீ நாட்டியத்தை சிறப்பாக ஆடணும்.
சஸ்பென்ஸா எதுவும் சொல்ல வந்து என்னது? ஆ
ஆடிட்டு எது கொடுத்தாலும் வாங்காத.
ஆ
என்ன என்ன ஆ ஆ ஆ ஐயோ, அது ஏற்கனவே எதுவோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அவர்கிட்ட இருக்கிறது வாங்கிட்டா, அந்த கால் கிலோ வாங்கிட்டா. ஆ
அது நீ வேற, அது நாலு கேணி அஞ்சு கேணி பார்த்தது அது. அதெல்லாம் வேணாம், நீ எதுவும் வேணாம்.
ஆ ஆ
இங்கே எதனா ஒரு வேலை பண்ணு. ஆ ஆ
ஓ அப்புறம் பேசுவீங்க.
சூப்பர். ஆ come on come on.
ஏங்க ஏங்க நாட்டு இங்கித்து மண்ணா வணக்கங்க ஐயா, எல்லாருக்கும் வணக்கம்.
வாழ்க்கம்மா வாழ்க்கம்மா வாழ்க்கம்மா. டேய் டேய் இதுவரை
வந்த உடனே நமஸ்காரம் எதுவும் பண்ணலடா.
இதா மகாராணி.
பார்க்காத பெண்ணை கூட்டு வந்துக்கிறேன்.
எங்க அம்மா வணங்குமா?
நாலாவது இது.
நாலாவது
ஏய், மகாராணின்னு
ஏய் என்னத்துடா நாலாவது?
விடு விடு, செப்பினி
சொல்லு போதும்.
ஏம்மா நாலாவது அம்மா என்ன வாழ்த்துங்கம்மா.
நாலாவது.
நல்லா
நாலாவது மகாராணி அம்மான்னு சொல்லுமா?
நாலாவது
மகாராணி அம்மா என்ன வாழ்த்துங்க.
ஆ
மனதார வாழ்த்துகிறேன்.
ஆ தாத்தா கொஞ்சம் வாழ்த்து.
மகாராணிக்கு அம்மாவா? அது இல்ல, மகாராணிக்கு அம்மாவா?
மன்னருமா
அட பாய்ங்க, மகாராணி அம்மாவா?
எங்க அப்பாவை எப்படி வணங்கணும் சேர்த்து சொல்றாங்க மகாராணி அம்மா.
ஆ ஓ சேர்த்து ஆ சொல்லுங்க.
எங்க அப்பாவை என்ன வணங்குனாங்க பாரு.
டேய்
என்ன இருந்தாலும் நாலாம் தாரம் தானே.
ஏம்பா இங்க வா, நீ தானே சொல்லி கூட்டிட்டு வந்த.
டேய் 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 அவ கேட்டாலே ஒரு கேள்வி.
ஆமா, எப்படி தாத்தா
எங்க அப்பாவை எப்படி வணங்குறது? வணக்கம் தாத்தானா?
ஏ தாத்தா வாடா
சொன்னா
எனக்கு தெரியாதுல்ல,
அவருக்கு
சரி விடு.
தெரியாதுன்னா கேட்கணும்.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
எனக்கு நிஜமாவே தெரியாதுங்க.
அது பார்த்தா அது விடுங்க. அது பார்க்குற
உங்களுக்கு தெரியுமா?
இவரு என்னுடைய அப்பா நாட்டு மன்னர் அவரு.
மா, எனக்கு மொத்தம் தெரியுது.
உங்களுக்கு என்ன தெரியுதா?
ஏய், என்ன
உனக்கு தெரியாது, ஒண்ணுமே கிடையாது.
அவ்வளோதான். நீ இன்னும் கொஞ்சம் காட்டுன்னு வச்சுக்க, நீ அஞ்சாவது ஆகிடும்.
டேய் டேய்
அந்த அந்த ஆன்ட்டி யாரு?
ஏய்
ஆண்டி
ஆண்டியா? என் தங்கச்சிமா.
அதான் பொண்ணு.
தங்கச்சினா நீங்க யாரு மொத?
நாட்டு இளவரசி.
நான் நாட்டு இளவரசன்.
ஐயோ நாட்டு இளவரசி என்னுடைய மகன்
இவர் தான் இளவரசரு.
ஓ
கவி அரசு, கவி அரசு.
ஏங்க சதி கட்டுக்குதா?
ஏன்னா
என்னண்ணே?
இல்லை குழந்தை உந்துதான்.
ஐயோ
நம்பளுக்குது அது.
பிறந்த சர்டிஃபிகேட் இருக்குது.
ஆதார் அட்டெல்லாம் ஏற்றுனுவாங்க, அப்பதான் நம்புவாங்க.
எல்லாம் டேய் யாரை பார்த்து கேட்க? எங்களுக்கு ஆதார் அட்டையா? நாங்களே ஆதார் அட்டை கொடுக்குறோங்க.
எல்லாருக்கும் ஆதார் அட்டைங்க.
சரி, ஆமா, எங்களை கேட்கும் போது பார்த்தா இந்த பெண்ணுக்கு எந்த ஊரு, பேர்
இல்லைன்னா உனக்கு எதுவுமே கிடையாது போ.
எந்த நாடுன்னே தெரியல.
என்ன, அப்பா அம்மா யாரு?
அது யாரும் கிடையாது, எனக்கு சொந்தம்தான். ஆ ஆமாம், எங்கள் மாமா பொண்ணு.
சொந்தமா?
எங்க அத்தை பையன்.
அப்ப தங்கச்சின்னா என்னன்னு தெரியாத உனக்கு?
ஆமாம்,
ஆ
மாமா பொண்ணு.
மாமா பொண்ணு, அத்தை பையன், இவங்க தான் தெரியும். தங்கச்சி அண்ணன் தம்பிலாம் தெரியாது.
ஆ
அதெல்லாம் தெரியாது.
அத்தை மகனா ஒன்று.
டேய் என்ன உனக்கு என்னாச்சு?
யாரும் மாமான்னு கூப்பிடுவேன்.
சரிம்மா, பிரமாதமா ஆடி காட்டு அவங்களுக்கு.
ஆ thank you.
அப்பதான்
நாட்டியத்தை ஆடுங்கள். சபாஷ் சபாஷ்.
சிறப்பு. ஆமாம், சிறப்பு ஆடணுமா, அட்டகாசமாக ஆடணும். முட்டி போடு முட்டி போடு, பிரமாதமாக ஆடணுமா. கீ கீ நிற்கிச்சிட்டு அட்டகாசமாக ஆடணுமா.
கொஞ்சம் கிளாப்
நாட்டி யாருமாச்சு. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
கொஞ்சம்
மன்னர்கிட்ட வணக்கத்தை போட்டுக்கோ, இளவரசிக்கிட்ட வணக்கத்தை போட்டுக்கோ. என்ன ஒன்றுமா கேளு.
மாமா பொண்ணு நல்லா ஆடினாங்கப்பா.
என்னம்மா என்னம்மா நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஆமாப்பா, அவங்களை என்கரேஜ் பண்ணல.
ஆ ஆ கேட்டு என்ன கேட்டு வந்து ஆ நான் என்கரேஜ் பண்ணுறேம்மா.
ஆமா,
கை தட்டு
ஏய் நல்லதும்மா.
சபாஷ் சபாஷ்.
கை தட்டி அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
டாய் டாய், இன்று ஆறதா வாரம் பாடலோ பரவசம், கண்களுக்கு செவிக்கு நல்ல விருந்து.
நன்றிங்க. பரவாயில்ல. என்ன பாப்பா தேடிங்குதா? பாப்பா பாப்பா என்ன தேடிங்குதா? என்னம்மா தர்ற?
என்னம்மா தேடுற?
என்னம்மா தேடுற?
என்ன
என்னம்மா வேணும்?
என்ன என்ன தர்ற?
ஐயோ அங்க பணம் வச்சுங்க.
என்ன? ஓ, அங்கே பணம் நீ தான் வச்சியா?
ஆ
நான் தான் ஏத்தான், நான் தான் ஏத்தான்.
ஏய்
ஏய் டேய் டேய், என்ன வேண்டுதில்ல?
அது நான் வேண்டது நான். யாருன்னா ஆனாங்கன்னா அவங்க வச்சிருப்பாங்கன்னா அந்த துட்டு ஏற்றும் போய் நான் கடை வெட்டி மாட்டுக்கு காது குத்தணும்.
ஆ
அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க, அதை எடுத்துன்னு போய் நீ
ஆ
மனுஷனுக்கு காது குத்தாத, மாட்டுக்கு காது குத்து
வெட்டுவ.
ஆமாங்க, அது கௌரவம்.
விளங்காதவன். கடத்தாங்க எடுத்து வழி புளியாருக்கு உடைக்கிறவன்.
அப்படி வச்சாங்க நல்லதா?
அப்படி இல்ல, ஒருத்தன் வாயில வச்சு நல்லா ஊதுவானா.
வாயில் வச்சாலும் விடுவா. இருட்டா
இல்ல இல்ல, ஏ நீ எங்கேயோ போய் சொல்ற, ஏ தொடப்பு கடை தொடப்பு
எங்கேயும் அங்கதான் சொல்லிங்கிறேன். நான் ஏன் இங்கே போய் சொன்னேன் நான்?
அந்த மாதிரி. அப்ப என்ன பண்ணுவான், ஒருத்தன் துணி துண்டு கீழே போட்டுட்டு அவன் சம்பாதிச்சு எடுத்துட்டு ஓடுவானா.
அது வடிவேல் படத்தில் பார்த்துருப்ப நீ.
அது வடிவேல் காமெடி. எது
ஆமாவா?
பாய்ங்களா.
இல்ல நான் படம் பார்க்க மாட்டேங்க.
இல்லை ஒருத்தன் முக்கி முக்கி பாட்டு பாட்டுன்னு இருப்பான் ஊதிக்கின்னு. இவர் வந்து துண்டு போட்டு டான்ஸ் அடி ஏற்ற முடியாது.
நான் எப்பயுமே இந்த தமிழ் படம்லாம் பார்க்கறது இல்ல.
துட்டு வேணுமா?
ஆமா,
என்னவோ ஆடு வெட்டி எங்கள் மாட்டு காது குத்தலான்னு பார்த்தேன், போச்சு. இந்தா சரி.
அது நீ உழைச்சு சம்பாதிக்கணுங்க.
மோ, இது நான் உழைச்சிட்டம்மா.
உழைக்கணும். நானும் உழைக்கல.
மோ என்னம்மா என்ன இந்த புடி.
யாரு நீ சொன்ன அட கொடுக்குமா படுற.
சரி, ஏதோ ஒன்று மன்னர் என்ன கேட்டார் பேர்.
அம்மா ஐயா நான் வரட்டுங்களாங்க?
உனக்கு நிகர் இசைக்கு உருகார், எதற்கு உருகார்? இசையால் நீ பலரை மயங்க வைத்தவள்.
சரி.
உனக்கு பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நாடு வேண்டுமா, நகரம் வேண்டுமா?
வாரி கொடுங்களப்பா.
எவ்வளவு கேட்டாலும் கொடுக்க நாங்கள்
இதோ
கொடுங்கப்பா, அவங்களுக்கு எவ்வளவு நல்லா
காத்திருக்கிறோம்.
கொடு பொங்கலுக்கு வாரி கொடுங்க பொங்கலுக்கு.
கொடுங்க. மன்னர் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாருமா, வாரிக்கோ.
விளங்காதவனே, இசைக்கு எதுக்கும் இது கிடையாதுடா, கலைக்கு நிகர் எதுவும் கிடையாது.
ஆ ஆ
அவள் இசைக்கு எவ்வளவோ கொடுக்கலாம்.
ஏய் ஏய் ஏதுடா என்ன
ஆ இசையால் வசமாதா இதயம் முருகா.
கை
போதும், இதுக்கே எதனா கொடு.
குமாரா
அதெல்லாம் கை விடக்கூடாது இந்த வயசுலயே.
எவ்வளோடா வேணும் இதுக்கு?
குழந்தை எங்கேயோ விடுறோம், விடுமா.
அம்மா
உனக்கு என்ன வேணும் கேள்.
என்ன வேணும் கேளுமா.
இல்லைங்க, நீங்க என்னென்னவோ சொல்றீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல, பார்த்தது கூட கிடையாது.
அடே
ஆ
நீ பார்த்துதான் இல்லை.
தெரியாது, தெரியாது.
உனக்கு என்ன துட்டு வேணுமா, பொருள் வேணுமா, நகை வேணுமா?
பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நாடு வேண்டுமா, நகர் வேண்டுமா?
ஒரு மனிதன் வாழறதுக்கு பணம் பணம் எவ்வளவு வேணும்?
எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஏமா
ஆஹா
எது வேண்டாமா?
என்னம்மா வானான்னு சொல்ற
டேய்,
ஏ எது வேணாம்?
எப்படிமா?
ஆசையே இல்லாத பிறவிடா இது.
என்னப்பா பெண் இது?
அப்படி இல்லைங்க.
இல்லைங்க.
எதுவுமே வேணாம்னு சொல்றாங்களே.
ஏன்னா என் ரத்தம் சேர்ந்துக்குது
எப்படி?
ஊரத்தமா
அதனால. ஆமாம், எங்கள் அத்தை பொண்ணு
ஏய், ஓ,
எங்க எங்க மாமன் பையன். ஏய் இப்போதான் மாமன் பொண்ணுண்ணே.
விடு.
ஆ எங்க அத்தை மாமன் பையன்.
ஆ மாத்திக்குங்க அப்பப்போ.
இல்லைங்க மாமன்னா அத்தை என்னங்க நாங்களா அப்படிதான்.
நீங்க அப்படிதான்.
பரவாயில்ல,
அத்தை காட்டிக்கிட்டு மாமனை சரியா போச்சு. மாமன்னா அத்தை என்னண்ணா விடு.
சரி விடு, அப்ப உனக்கு
அதுக்காக எப்படி
நல்லாவே சொல்.
என்ன வேணும்?
மாறுமாறு?
நான் இருக்கிறது இப்ப புறம்போக்கில் கூட இல்லைங்க.
ஐயோ
ஆமாம், புளிமா தடிலுக்குது.
டேய் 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 டேய்
ஐயோ ஆமா,
புளிமாராடிய பள்ளிக்கூட்டாட்டுங்குது.
என் நாட்டில் இப்படி ஒரு பெண் இருக்கலாம்,
அத்தை பெண்ணுன்னு சொல்லு.
ஆமாங்க,
வீடெல்லாம் இல்லையம்மா.
அப்படி இருக்க கூடாது.
நான் என்ன பண்ணுறது நான்
வீடே இல்லையா?
அப்ப நீ அங்கதான் இருக்கிறன்னா அவரும் அங்கதான் இருக்கிறாரா?
என்ன பண்ணுறது
எனக்கு இல்ல, அவரு இங்கதான் ஜாயிண்ட் ஆயிட்டேன்.
இல்லை, நான் ஈசமா தாடியில் இருக்கிறேன்.
இதே விளங்காதவனே, நீ தான் வாழையடி வாழியா, உன் பாட்டை உங்க அப்பா மூணாவது தலைமுறையா இருக்கிற.
என்னம்மா இவன் ஏன் கோலம் மேல பதில் சொல்றான்?
ஆடா ஹைவேஸில் மெத்த காட்டினா தேத்தி தேத்தி அடிச்சான், மூணு வருஷம் ஜெயில் வச்சான்.
ஐவாசல கட்டின அவன் தான் விடுவான்.
என்ன பண்ணுறது, என் இஷ்டம்.
அம்மா
இல்ல ஒண்ணும் இல்லைங்க, எனக்குன்னு வீட்டுல வீடு கிடையாது.
ஆ.
அதனால
அவர் சொன்ன மாதிரி புளிய மரத்துல தான் இருக்கிறேன்.
ஆமாம் வருவான் பார்த்து.
ஐயோ,
இல்லை அண்ணாடி வருவானுங்க, பார்க்கறதுக்கு வருவானுங்க,
சொந்த பந்தம்
அழுவாதீங்கம்மா,
அவ்வளோதான்.
யாராவது?
அழுவாதீங்க, அழுவாதீங்கம்மா.
அதிகமா அழுவுற?
என்னை யா- என்னை யாருமே பார்க்கல வர மாட்டாங்க.
சொந்த பந்தம்.
அப்போ
ஏய்
ஏய் விளங்காதவனே, அவங்கள பார்க்கவே வரமாட்டான்றா.
பார்த்துட்டு போக வருவாங்க.
என்னடா பரிதாபமா இருக்குது.
தெரிலுங்க, கேளு வேற என்ன.
இப்படி ஒரு பெண் நம்ம நாட்டில் இருக்கிறா.
சரி விடு, என்ன ஒன்று கேளு.
என்னம்மா பாவம்.
ஐயா,
என்னம்மா?
சரிம்மா.
நான் இருக்கிற அந்த இடத்துல பாத்திரம்னு சொன்ன அந்த ஒரு சொம்பு தான் இருக்குது, வேற எதுவுமே கிடையாது.
ஆ. அடிப்பாய்.
சாப்பாடு கூட.
அது கூட நிறைய அடி வாங்கிட்டு இருக்குதாம்மா,
ஆமா,
டேய்
அது சட்டையாக்குது.
அம்மா, சொம்பு தானா இருக்குது உங்களாண்ட?
ஏமா தட்டி கூட்டி சாப்பிட்றதுக்கு
இல்லைங்க, சாப்பாடு செய்து கொட்டாங்குச்சில தான் சாப்பாடு செய்யுது.
பரவாயில்ல, கொட்டாங்குச்சா முக்கியம், அது கூட அடி வாங்கிட்டு இருக்குது.
ஐயோ, என்னம்மா நீங்க நாட்டி யாருங்க உனக்கு சம்பாதிக்கிறீங்க?
வர வருமானம் என்ன பண்றீங்க?
ஆனால் எங்கள் அம்மா இல்லை இல்லை எங்கள் அம்மா கொட்டாங்குச்சி பெருசு பெருசு
ஏய்,
டேய் எந்த கொண்டாங்க சொல்றேன்?
அவங்க. ஆமாம், அது அட இடக்கு நாட்டிலேருந்து வந்ததுங்க தேங்காய்.
என்னோட விளங்காதவனே, அந்த காலத்துல பாத்திரம் கோத்திரம் அறிந்து பெண்ணு கட்டி
எனக்கு நாட்டு தேங்காவா?
வரும் இந்த பெருசு இருக்கும் ஒன்று.
பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுவாங்க. ஏ
அப்பா, அவன் சொல்றது எனக்கு நாட்டு தேங்காவை சொல்றான் அவன்.
ஆமாம், இந்த பெருசு இருக்கும் பாரா.
அந்த தேங்காயா?
ஆமா, உங்களுக்கு உறவென்று சொல்வதற்கு அப்பா அம்மா அண்ணன் தம்பி யாராவது?
ஒரு வாட்டி சொன்னா விடுறப்பா.
யாருமே தெரியாது.
அடா அதான் உங்க முக்கியம். என்ன ஒன்று கேளுங்க
சரிம்மா, அப்படி என்னதான் வேணும் உனக்கு?
உனக்கு என்னம்மா வேணும்?
எனக்கு எதுனா ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா எங்க என்ன வேலை பார்த்துப்பேன்.
பணம் வே
வேலையா?
வேலையா?
ஆமா,
அம்மா.
என்ன வேலை?
என்ன வேலை?
நீ என்னம்மா வேலை செய்வ?
அடிக்கிறதுக்கு சரியா?
ஏய் என்னது அடிக்கிறது?
என்ன அடிக்கிறதுக்கு?
இந்த அவர் சொன்னா பேஜாராக்குதா அவருக்கு
என்னது
எடே விளங்காத, அவர் வேலையை இவன் செய்ய முடியுமாடா?
அடிக்கல என்ன?
அது வேற வேலை, இது வேற வேலை, அவன் வேலை வேற.
அப்போ அடிக்க மாட்டியா?
நான் அதெல்லாம் அடிக்க மாட்டேங்க.
சரி அமுத்துறியா?
என்ன அப்புறம் அமுத்திரியா?
என்ன அமுத்துறியா?
அது அமுத்து மாடு
என்ன அமுத்தி? அவர் என்னடா பண்ணுவ?
சத்தியமா எனக்கு தெரியாது அதெல்லாம்.
அது தெரியாதா?
ஆஹா.
இன்னும் ரெண்டுத்தையும் தட்டணும்.
என்னது?
ஜிங் தாங் ஜிங் தாங்.
அது ஓரளவு இது.
தாளம்.
ஆ ஆ
தாளம் ஒரு ஆளுக்கு போடுவான். அது ஏன்னா
நானே
ஆ
நாட்டியத்தில் பிறந்தவா.
அந்த ஜால்ரா போட மாட்டேன்.
ஆ
எந்த ஜால்ரா போடுவேன்?
யாருன்னா பேசுனாங்கன்னா அவங்களுக்கு ஜால்ரா போடுவேன்.
சரி விடு, அரண்மனையில் எதனா ஒரு வேலை எஜமா
ஆ அதுக்கு ஒரு கோடி நிற்கிறதுக்கு அதிகம்.
என்னம்மா இந்த
இதே செய் நல்லது.
பாவங்க, எதனா அரண்மனையில் எதனா ஒரு வேலை விடுங்க.
அரண்மனையில வேலை வேணும், அவ்வளவுதானே?
அம்மா, நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம்
ஆ ஆ
சாப்பாடுலாம் நல்லா செய்வேன்.
சாப்பாடு, அதுதானே
ஐயோ,
தண்ணி தண்ணிலாம் நல்லா எடுப்பேன்.
எதிர்பார்க்கிறோம்.
ஆ
வா, அது போதும். தண்ணி எடுப்பல அது போதும்.
ஏய்
ஏன்
என்னது?
தண்ணி அடிப்பல.
ஏன்னா எங்கள் போரில் எவனும் சரியா அடிக்க மாட்டானுங்க.
விளங்காதவன.
நீ வந்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சு எடுத்துருவ நீ.
டேய், மகாராணிக்கு வயதாகி போச்சு,
ஏய்
ஆ அதுதான்
அவ அடிச்சா தண்ணி வருமா? இளமையா இருக்கா இவன்.
எஜமா,
அப்பா, என்னப்பா நீங்க அவங்க இதெல்லாம் போய் அம்மா போயிட்டு ஒரு தப்பா பேசுறீங்க?
கரெக்டா சொன்னீங்க.
இல்லம்மா, வயசாகி போச்சு, அவன் வேலைக்காரி தானே.
வயசாதுன்னு சொல்லாதீங்க அம்மா வீடு மாதிரி நீ.
நாலாம் தாரம் அது அடிக்க தெரியாது, என்ன பண்ண.
ஏய்
அம்மா,
சரி விடுமா.
ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அம்மா அப்பா
ஆ
உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், என்னுடைய அரண்மனை உனக்கு.
ஐயா
ஆ
அரண்மனையில உனக்கு வேலை வேண்டுமா?
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆமாம்மா. ஏம்மா இதுக்கெல்லாம் காலைல வீருங்க?
டேய்,
எழுந்துருமா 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 எழுந்துருமா
எனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டீங்களா, அது போதும்.
இவ்வளோ பெரிய அரண்மனையில வேலை
எழுந்துரு
இது என்னுடைய கடமைம்மா.
செய்யறாங்க, அதுல நீயும்
அவன்
எழுந்துரு
ஒருத்திமா.
காலில் இல்ல, இங்க
எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
எங்களோட ஒருத்தி
வந்து பெரிய இடமா
எழுந்துருமா.
ஐயா இருங்க, நீங்க நாலு பேர் கொஞ்சம் அமைதியா இருங்களேன்.
கை வைக்குவான்னு பாக்குறான்.
அண்ணா மாமா,
ஆ
அண்ணான்றாமா.
அவர் சின்ன மாமா.
இவரு நான் நான் முறைய கேட்கல, நான் முட்டி போட்ட மாதிரி இவர் உடனே நீ எந்திரிமா என் காலில் வியாதன்றாரு.
ஆ ஆ ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும், அவருக்கு பயம்தான்.
ஏன்னா பார்த்தா பாவமா இருக்கிறது.
எழுப்புமா எழுப்புமா.
இல்ல இல்ல, நீ பொம்பளை மாரி விளையாதுப்பா, நேரா சொல்லுப்பா. நீ வேற
என்ன அவமானப்படுத்தி
எழுந்து வாமா இங்க. இப்படி வாமா, கிட்ட வந்து பேசுமா.
அம்மா, உனக்கு அனைத்து வேலையும் என் அரண்மனையில உண்டு உனக்கு வேலை.
ஐயா உனக்கு வேலை மிச்சின்னு பாக்குறியா? இல்ல இல்ல, அந்த அம்மா பாத்தியா நமக்கு வேலை மிச்சமா போடுவோம், கெட்டு வந்து
அவளும் எதிர்பார்த்துருக்கா, ரொம்ப நாளாக எதிர்பார்க்கிறா வேலைக்கு
ஐயா ரொம்ப
சார் விடு.
ஆள் வேணும்.
நன்றிங்க.
ஆமா
சரிங்க,
நீங்க என்ன வேலை வேணாலும் சொல்லுங்க,
ஆ
சரி, அப்படியா?
எங்க மாமா சொன்னாருன்னா நான் செய்யறேன். கண்டிப்பா
மாமா சொன்னா கரெக்டா இருக்கும்.
அவன் தான் எங்க கிட்ட இருக்கானே, அவன் சொன்னால் செய்வ நீ, அவன் சொன்னா நீ செய்வ.
கண்டிப்பா. ஆமா,
பரவாயில்ல, இப்படிதான் இருக்கணும் எங்களுக்கும்.
ஏம்மா டீ காலி ஆயிடுச்சா?
இல்ல பாத்துக்கிறேன்.
கொதிச்சுங்குது.
அப்பா, நம்ம அரண்மனை பின்னால கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல, அங்க தங்க வச்சிருங்க அந்த அம்மாவை.
அம்மா, ஆமாம்மா, சரிம்மா.
என் பேரு மீனா, மீனான்னு சொல்லுவாங்க.
ஓ, உன் பேர் மீனாவா?
மீனாவா?
கேட்கவே
நல்லா இருக்குமா பேரு, உங்க
அழகான பேர் தான்.
இல்லை மீனானு.
பேரு மீனா.
சரிம்மா, நீ ஓய்வு எடுமா.
சரிங்க, ரொம்ப நன்றி மாமா.
மீனான்னு கூப்பிட்டா வந்துடணும்.
ஆ நிப்போ வாரம்போ
வரட்டா?
போ மாமா பின்னாடி வருவாருமா.
தேவடியா.
இவனெல்லாம் கிட்டலாம் சேர்க்காது அங்க ரூம்ல.
ஐயோ, அவரு எங்க டாபர்.
உங்க டாபுரா?
ஆமா அது என் தேவடியா,
டாபரா?
ஐயோ,
டேய் டேய்,
இல்ல அவரு தான் கை வராது
என்னம்மா எங்க அரண்மனையை
அது
கால் வராது.
அசிங்கப்படுத்துறீங்க போல.
எங்க கோடு நம்பருங்க.
ஓ, உங்களுடைய கோடு நம்பரே அதானா?
ஆமா ஆமா.
அப்ப டாபர்னு உன்னை சொன்னா போதும்.
இப்போ நான் வெளியே அந்த அம்மா தாப்பால் பொண்ணு உள்ளக்குது.
ஆ
திடீர்னு போய் நான் கது தரேன்னா கது தரங்க மாட்டாங்க, யார் வந்துக்கிறாங்கன்னு தெரியாது.
ஆமா,
ஆமா.
உடனே நான் அதை கேட்கும்,
என்னன்னு?
அது நான் சொல்லுவேன் உடனே.
தாப்பரா அப்படின்னு. என்ன மாமா?
அப்படிலாம் அதிகமா கூட மாட்டேன் மாமான்றதோட ஐயோ டாபரு அப்படின்னு கூப்பிடு.
ஆ ஐயோ தேவடியா அப்படின்னா கரெக்டாக தரும்.
ஐயோ, யாருன்னா பாக்குறவங்க தவறா நினைப்பாங்கப்பா.
ஓ, நீ தான் வந்திருக்கிறேன்னு தெரிஞ்சது.
அதனால தான் தெரியாதான் கூப்பிடுறதுலாம்.
சரிப்பா சரிப்பா.
ஆனா இப்ப மாத்தலான்னு இருக்கிறோம்.
என்னன்னு
ஆமாம்.
ஆமா, இப்ப மாற்றணும்,
ஆ
ஆ ஆமா,
பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஆ
அம்மா
எங்க மாமா சொல்.
காலத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கணும்.
அவசரப்பட்டு உன்னை ரூம் பக்கம் சேர்த்துட்டு போறேன்.
அதுக்கு இல்லம்மா, கோடு நம்பர் இப்ப மாத்த
ஆ
ஏ
போறேன் நானே எங்க மாமாவும்.
சரி சரி.
யார் சொல்கிறாங்கன்னு கேளு.
ஏன்
ரூம் பக்கம் சேர்த்துக்கா சேர்த்துக்கான்னு ஒரு நாள் குளிச்சுருந்தாங்க, எட்டி பார்த்துருந்தாங்க.
ஏடா டேய், குடிக்கிறது எட்டி பார்க்கறது ஒரு வேலையா உனக்கு?
பாவி,
இல்லைங்க போட சத்தம் கேச்சு.
அதுக்கான அரண்மனை வச்சிருக்க.
இதுவே ஒரு
விளங்காதவன்
ஏய்
தொழில், இது ஒரு
விளங்காதவன்.
ஏய்,
டைம் பாஸ் தெரிஞ்சுக்கிறியாடா நீ? யார் எங்க குளிக்கிறாங்க எட்டி பாத்துக்க.
பாடா பாய்.
இப்ப இந்த வருஷம் நாங்க கோடு நம்பர் மாத்துறோம்.
ஆ
மாத்துங்க.
என்னன்னா
மாத்துங்கோ
அப்புறம் போடுறீங்களா இப்ப போடுறீங்களா?
இல்ல இப்ப நானே சொல்லுவேன், மாமா சொல்லுவாரு.
சரி சொல்லுமா.
மாமா என்ன சொல்லுவாரு? டப்பாங்க டப்பாங்க சொல்லுவாரு.
ஆமா.
நீ சொல்றியா?
டேய், இது ரொம்ப புதுமையா இருக்குடா.
மாமா டப்பாங்க டப்பாங்க சொல்லு.
ஆ டப்பா டப்பா.
ஐயோ, அவர் அப்படி சொன்ன உடனே நானு அக்கா வந்திருக்கேன்டா.
டேய்
டப்பா என்னது டப்பா டப்பா.
இப்பவே தெரிஞ்சுக்கோ. பிரமாதம்.
டேய், இதுவும் புதுமையா தான் இருக்கு.
ஆமா ஆமா.
நாங்க
சரி விடுங்க.
சரி பரவாயில்ல.
சொல்லும் போது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும்.
அனைவருக்கும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம்.
எல்லாம் எல்லாம் சாப்பாடு நடந்துக்கினே இருக்குது, பந்தி போட்டுக்கினே இருக்கிறாங்க.
அப்படியா?
அப்பா, நான் மலவான போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
ஆ
சரிப்பா, உன் விருப்பம் அதுவே.
சரிங்களா? சரிங்கப்பா. அம்மா போயிட்டு வரட்டுமா?
அப்படியே கிட்டமா போயிட்டு வாமா.
அம்மா, நான் நகர வலம், அதாவது நாட்டை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறேன்.
சரிங்கப்பா.
சரி, வெளிநாட்டு நல்ல பிள்ளை நகர வரப்பா.
அரண்மனை சுத்தி வரப்பா. ஆமா, போயிட்டு வரேன்.
போயிட்டு பத்திரமா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஏமா ஏமா வாமா.
மகாராணி
என்னடா?
என்னம்மா நீ வேற, பசங்க தான் போயிடுச்சு, ஓட்டு தனி தான் அரண்மனைல எதனா இவரா கூட
ஆமா.
டேய் விளங்காதவனே, டேய்
ஏய் என்னது?
என்னமா கிடக்குற?
டேய் டேய், இது என் மனைவி மேல ஒரு கண்ணவே இருக்கு எப்ப பார்த்தா.
ஆ இல்லைங்க, சந்தோஷமா இருக்குன்னு சொல்றேன்.
எங்களுக்கு சந்தோஷத்தை பத்தி நீ சொல்ல வேணாம், எங்களுக்கு தெரியும்.
சரி நீ போட.
நான் போட்டா?
நீ போ.